ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய சாண்டஸ் பீச் தான் வந்திருக்கோம். இந்த பீச் பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் அமைஞ்சிருக்கு. இந்த பீச் பார்த்தீங்கன்னா ஆறும் கடலும் சேரக்கூடிய இடத்துல தான் வடிவமைச்சிருக்காங்க. இந்த பீச்சில் நிறைய அட்வென்ச்சர்ஸ் இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பிளே ஸ்டேஷன் ரைடு தான். இந்த ரைடு பார்த்தீங்கன்னா வாட்டரில் ரெடி பண்ணியிருப்பாங்க. உங்கள் சில்ட்ரன்ஸ் இதை லைக் பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அட்வென்ச்சர் போயிட்டு வாங்க, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். செகண்ட் ரைட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீமர் போட் ரைடு தாங்க. நான் சொல்லவே தேவையில்லை, இந்த ரைடு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னா மறக்காமல் போயிட்டு வாங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும். இந்த பீச்சை சுற்றி பார்த்தீங்கன்னா மாங்க்ரோவ் காடுகள்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும். இவரை உங்களுக்கு தெரியுமா? இவர் தாங்க GK Kalidasan. இவர்கிட்ட ரைடு போக பைசாவே இல்லைங்க. அதனால தாங்க ஓரமாக இருக்க ஊஞ்சலில் ஓசிலில் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காங்க. உங்கள் கூட யாராவது பைசா இல்லாமல் டூர் வராங்கன்னா இந்த ஊஞ்சலை காட்டி விடுங்க, உங்களுக்கு புண்ணியமாக போகும். தேர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி போட் ரைடு தாங்க. நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்க, போட் ரைடு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரைடு போங்க. இங்கே சேஃப்டி ஜாக்கெட் இல்லாமல் உங்களை அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம் தானே. ஃபோர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஜம்ப் ரைடு தாங்க. உண்மையிலுமே சொல்லணும்னா ஜம்ப் ரைடு ஒரு வித்தியாசமான ரைடாக இருக்குங்க. இந்த ரைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை தரும். கூடவே ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பயத்தையும் சேர்த்து தருதுங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா அம்பு எய்தல் ரைடு தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்பாவும் பிள்ளைங்க நல்லாவே அம்பு விடுறாங்க. உங்களுக்கும் அம்பு விடுறது பிடிக்கும் அப்படின்னு நீங்களும் உங்கள் சில்ட்ரனோட வந்தீங்கன்னா மறக்காம அம்பு விட்டுட்டு கீழே கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா மினி ஜிப் ரைடு தாங்க. இது ரொம்ப காஸ்ட்லி போல். ஏன்னா யாருமே அந்த ரைடு போகலைங்க நான் பார்க்கும்போது. நீங்கள் பைசா ரொம்ப ஜாஸ்தி வச்சுருந்தீங்கன்னா போயிட்டு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். செவன்த்து பார்த்தீங்கன்னா டிஜே வித் பார்ட்டி ரைடு தாங்க. உங்களுக்கு டான்ஸ் ஆட தெரியுமா அப்படின்னா மறக்காமல் இந்த இடத்துல வந்து டான்ஸ் ஆடலாங்க. ப்ளஸ் பாண்டிச்சேரியில் என்ன ஸ்பெஷல் அது கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு இங்கே டான்ஸ் ஆடலாம். அதுவும் பீச் ஓரமாக மணல்லையே ஸ்டேஜ் ரெடி பண்ணியிருப்பாங்க. சொல்லவே தேவையில்ல, எப்படி ஃபீலிங் இருக்குன்னு உங்களுக்கே நீங்கள் யோசிச்சு பாருங்கள். பாண்டிச்சேரியில் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு மற்றும் வெளிநாடுகளிலிருந்து தான் அதிக பேர் டூரிஸ்ட் வராங்க. நீங்களும் பாண்டிச்சேரி டூர் வந்தீங்க அப்படின்னா ஒரு கோவா மாதிரியான ஒரு ரியல் ஃபீல் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. நம்ம சேனலோடைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.